வணக்கம். நமது வாழ்க்கை எண்ணற்ற பொருளாதார பரிவர்த்தனைகளால் நிரம்பியுள்ளது. நாம் எப்போதும் நமது பரிவர்த்தனைகளில் சிறந்த பலன்களை பெற முயற்சிக்கிறோம். ஆனால் சில சமயங்களில் இழப்புகளை சந்திக்கிறோம் அல்லது உறவுகள் பதற்றமடைகின்றன. எனவே எவ்வாறு புத்திசாலித்தனமாக பரிவர்த்தனை செய்து நல்ல உறவுகளை பேணுவது? சாலமோன் கோவில் கட்டுவதற்காக ஹிராமிடமிருந்து மிக உயர்ந்த தரமான பொருட்களை பெருமளவில் பெற்றார். அதற்கு ஈடாக சாலமோன் கலிலேயா பகுதியில் உள்ள 20 நகரங்களை ஹிராமுக்கு பரிசாக அளித்தார். ஆனால் ஹிராம் அந்த நகரங்களை பார்த்து ஏமாற்றமடைந்தார். இது என்ன பயனற்ற மதிப்பற்ற நிலங்கள் என்று கூறி அவற்றை காபூல் என்று அழைத்தார். இதன் பொருள் எதற்கும் உதவாதவை. 1 இராஜாக்கள் 9. சாலமோனோ ஹிராமோ வெளிப்படையான இழப்பை சந்திக்கவில்லை என்றாலும் ஹிராம் தனது எதிர்பார்ப்புகளை விட மிகவும் குறைவான ஈடாக மனநிறைவு பெறவில்லை. இதேபோல் உலகளாவிய எல்லா பரிவர்த்தனைகளிலும் முழுமையாக திருப்திகரமான முடிவுகளை பெறுவது கடினம். மனித நாணத்திற்கு அதன் வரம்புகள் உள்ளன. இந்த உலகில் எந்த பரிவர்த்தனையும் நமக்கு முழுமையான திருப்தியையோ அல்லது நிரந்தர பாதுகாப்பையோ தர முடியாது. ஆனால் உலகின் எல்லா பரிவர்த்தனைகளையும் மிஞ்சும் மிகப்பெரிய பரிவர்த்தனை ஒன்று உள்ளது. இயேசு கிறிஸ்து நமக்காகச் செய்த பரிவர்த்தனை. இயேசு இந்த பூமிக்கு வந்து பாவமற்ற தமது வாழ்க்கையை நமக்காக மீட்பு பலியாக அர்ப்பணித்தார். நாம் சுமக்க வேண்டிய பாவங்களுக்கும் மரணத்திற்கும் விலையை அவர் செலுத்தி நமக்கு நித்தியவாம் தேவனுடனான உடைவற்ற உறவையும் மீட்டுத் தந்தார். இந்த மகத்தான பரிவர்த்தனை உலகளாவிய எந்த பரிவர்த்தனையுடனும் ஒப்பிட முடியாது. இதன் மூலம் நாம் நித்திய வாழ்க்கையையும் உண்மையான சமாதானத்தையும் பெறுகிறோம். இயேசுவை நமது வாழ்க்கையில் அழைப்பது உலகளாவிய பரிவர்த்தனைகளின் நிச்சயமற்ற தன்மைகளிலிருந்தும் அவை ஏற்படுத்தும் கவலைகளிலிருந்தும் விடுபட்டு நித்திய பாதுகாப்பு மற்றும் செழிப்பில் நுழைவதாகும். அன்பு நண்பர்களே, சாலமோனுக்கும் ஹிராமுக்கும் இடையிலான பரிவர்த்தனையில் காணப்படுவது போல மனித நாணத்திற்கு வரம்புகள் உள்ளன என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். உண்மையிலேயே முழுமையான மற்றும் மிகவும் புத்திசாலித்தனமான பரிவர்த்தனை இயேசு கிறிஸ்து நமக்காக முடித்தவையாகும். அவர் தம்முடைய எல்லாவற்றையும் கொடுத்து நமக்கு மிகவும் மதிப்புமிக்க பொக்கிஷத்தை அளித்தார். இந்த நித்திய பரிவர்த்தனை மூலம் நாம் உலகளாவிய எந்த இழப்பையும் பயப்படாமல் வாழலாம் மற்றும் உண்மையான சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் மிகவும் மதிப்புமிக்க பரிவர்த்தனை இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் செய்தவையாகும். இந்த மகத்தான பரிவர்த்தனை உங்களுக்காக செய்யப்பட்டது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் அதன் உண்மையான சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.